சித்திரை திருவிழாவினை முன்னிட்டு dindigul மலை அடிவார pathrakaliyamman கோயில் கொடியேற்றம். திரளான பக்தர்கள் பங்கேற்பு. dindigul மலையடிவாரத்தில் அமைந்துள்ளது பத்ரகாளி அம்மன் திருக்கோயில். ஆண்டுதோறும் கோவிலில் சித்திரை திருவிழா விமர்சனம் கொண்டாடுவது வழக்கம். அதன் அடிப்படையில் இன்று 30/4/2025 முக்கிய நிகழ்வாக கொடியேற்ற விழா நடைபெற்றது. இதில் அம்மன் திருவுருவம் பொறித்த கொடியினை கோவிலில் வலம் வந்து கொடி மரத்துக்கு மேளதாளத்துடன் அழைத்து வந்தனர். பின்னர் பூஜைகள் நடத்தப்பட்டு கொடிமரத்தில் அம்மன் திருவுருவம் பொறித்த கொடி ஏற்றப்பட்டது. அதைத் தொடர்ந்து தர்ப்பை கொடி மரத்தை சுற்றிலும் வைக்கப்பட்டு வஸ்திரம் சாத்தப்பட்டது. மஞ்சள், திருமஞ்சனம், பால், தயிர், பன்னீர் உள்ளிட்ட 16 வகையான அபிஷேகங்கள் செய்யப்பட்டன. அதனைத் தொடர்ந்து கோயில் வளாகத்தில் அமைக்கப்பட்ட யாக பூஜையில் இருந்து புனித நீர் அடங்கிய கலசங்களில் இருந்து சிம்ம வாகனம் சூலம் மற்றும் கொடி மரத்திற்கு கலசாபிஷேகம் செய்து மகா ஜீவா வரை காண்பிக்கப்பட்டது. dindigul மாநகரம் மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்து திரளாக பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.